பெருமக்களே ஒரு பத்து நிமிடம் குரானை நிறைவு செய்திருக்கிறோம் நிறைவு செய்வது பொருத்தமாக இருக்கும் இந்த உண்மத் புரான் பெற்ற உண்மையுரான் வாழ்க்கையில் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை நாம் அந்த குரானை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை ஒவ்வொரு வருடமும் குரானை நிறைவு செய்திருக்கிற இது போன்ற மஜிலிசிலே நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறோம் கொண்டிருக்கிறோம் குரான் தான் நமக்கான மருமை அல்லாஹுடன் உள்ள நமக்கான தொடர்பு குரான் தான் குரான் நாம் அதன் மீதான கடமை ஐந்து கடமைகள் இருக்கிறது நாம் ஒவ்வொருவர்களின் மீதும் குரானுக்கான நமக்கான கடமை இந்த ஐந்து கடமை

இந்த கடமையில நான் எந்த நிறைவேற்றிருக்கிறேன் என்று இந்த நிமிஷத்துல நாம் ஒவ்வொருவர்களும் முடிவெடுக்கணும் முதலாவது குரானின் மீதான கடமை என்னன்னா குரான ஓதன் குரான ஓதுறது முஸ்லீம்கள் மீது கடமை நாம் எத்தனை பேர்கள் குரவான ஓதுறோம் தெரியாது அல்லது ஓத தெரிஞ்சிருக்கிறோம் தெரியாது எனவே குரான ஓதுறது இரண்டாவது மனப்பாடம் செய்யறது அது குர்ஆன் முழுக்க இருக்கலாம் ஒரு பத்து சூறாவாக இருக்கலாம் இருக்கலாம் நம்ம எவ்வளவு மனப்பாடம் மனப்பானம் இதுவரைக்கும் மனப்பானம் ஓதுவதற்கோ மனப்பாடம் செய்வதற்கோ என்னால முடியாது கஷ்டம் அப்படி எல்லாம் அல்லாண்டு சொல்லி நம்ம தட்டி கழிக்க முடியாது நாளை கபூர்ல நாம் சந்திக்க போகிற முதல் விஷயமே குர்ஆன் தான் குர்ஆன் தான் கபூர்ல வந்து நிற்கும்

மனப்பாடம் செய்யணும் அதுவும் கடமை பண்ணணும் நம்மால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணுங்க ஒரு பத்து ஆயிரத்து தொலான மனப்பாடம் செஞ்சாலும் அது பாக்கியம் தான் சின்ன வயசுல ஆறு வயசுல பத்து வயசுல ஒரு அஞ்சு சூறாவை மனப்பாடம் பண்ணிருப்போம் இன்னைக்கு ஐம்பது வயசு ஆகும் ஆனா இன்னும் அந்த அஞ்சு சூறாவது நமக்கு மனப்பாடம் எல்லா விஷயத்திலயும் இருப்போம் ஆனா அப்டேட் ஆக மாட்டோம்

மத்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் குரானுங்கிறது முஸ்லீம்களுக்கான வேதம் கிடையாது அது எல்லா மக்களுக்கான சுத்தி இருக்கிற மக்களுக்கும் குரானு கொண்டு போகணும் யோசிக்கணும் இந்த ஐந்து கடமைகள் நான் ரொம்ப சுருக்கமா சொல்லி இருக்கிறேன் ஒவ்வொன்னையும் விவரித்து பல மணி நேரங்கள் பேச வேண்டிய தலைப்பு ஓதுறது மனப்பாடம் செய்யறது அமல் செய்யறது சிந்திக்கிறது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் இந்த அஞ்சு கடமைகளும் மீதான நமக்கு கடமை பெருமக்களே நான் ஒரே ஒரு கடமையை மாத்திரம் கொஞ்சம் முஸ்லீம் வேண்டிய விஷயம் குரானுடைய கருத்துக்களை ஆய்வுகளும் கிடையாது அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷமான ஒரு வேதம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது செல்ல சொன்னாங்க தலையணையாக பயன்படுத்தாதீங்க செல்லதா

இன்றைய அறிவியல் உலகம் தோற்று நிற்கிற எத்தனையோ அறிவியல் ஆய்வுகள் இருக்கிறது குரான்ல குரான் பேசாத அறிவு துறை இல்லை எல்லா கலைகளும் பேசுகிற அந்த குரானை நாம் இன்றைக்கு வரைக்கும் நாம் ஆய்வுக்கு உட்படுத்தல ஆனா நாம ஆய்வு செய்யறது ஆனா எத்தனையோ மக்கள் ஆய்வு செய்யறார் குரான் இன்னைக்கு மேற்குலகத்துல வந்து குரான் பெரிய ஆய்வுக்கு உட்படுத்தப்படுது முஸ்லிம்களிடத்துல குரானுக்கான ஆய்வு ரொம்ப குறைஞ்சு போச்சு ஆனா முஸ்லீம் அல்லாத ஆய்வாளர்கள் குறவான பெரிய அளவு ஆய்வுக்கு எடுக்கிறார் ஒரு சாதாரணமான பிரான்ஸ் ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு நர்ஸ் ஒரு ரெண்டு மூணு நர்ஸ் குழந்தை அந்த சமயத்துல வந்து டெலிவரி நடக்குது குழந்தை மாறி போயிடுது ஒரே நேரத்துல பிறந்து ரெண்டு தாய்மார்கள் ஒரு குழந்தை ஆண் குழந்தை ஒரு குழந்தை பெண் குழந்தை குழந்தை மாறிடுச்சு ரெண்டு தாயுமே ஆண் குழந்தை என் குழந்தை தான் சொல்றாங்க இப்ப ஒரு நர்ஸுகள் ரெண்டு நர்ஸ் அதுல ஒரு முஸ்லீம் நர்ஸ் அந்த அம்மாட்டை சொல்றது நீங்க எதுக்கு எடுத்தாலும் குரான் தீர்வு இருக்குது தூர் தீர்வு இருக்குதுன்னு சொல்றீங்க இதுக்கெல்லாம் குரான்ல தீர்வு இருக்குதான்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்டுச்சு உடனே அந்த முஸ்லீம் பெண்மணி எகிப்தனுடைய அல்லது பல்கலைக்கழகத்தினுடைய அறிஞர்களுக்கு கடிதம் எழுதுனாங்க எங்க ஹாஸ்பிட்டல் இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்குது எந்த குழந்தை அந்த ஆண் குழந்தை பெண் குழந்தைங்கிறத எங்களால் கண்டுபிடிக்க முடியல இதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு வழி இருக்குதா கேட்டப்ப

சொத்து கொடுக்கறதுல ஆணுக்கு கொடுக்கிற சொத்துல பாதி பெண்ணுக்கு அப்படின்னு அதான் சொல்றான் இந்த ஆயத்தை வச்சு நாங்க ஆய்வு செய்திருக்கிறோம் இது சொத்துக்கு மட்டுமல்ல அல்லா தாய்ப்பாடை கூட ஆணுக்கு ரெண்டு மடங்காக பெண்ணுக்கு ஒரு மடங்காக தான் அல்லா கொடுக்கிறார் நீங்கள் இதை ஆய்வு செய்து நிறுத்து பாருங்கள் என்று சொன்ன பொழுது பிரான்சினுடைய அந்த ஹாஸ்பிடல்ல குரானுடைய அந்த ஆயத்து அற்புதமாக அந்த காலகட்டத்தில் பெரிய ஆய்வு தந்துச்சு வரலாறு நடிகளும் இப்படி நிறைய விஷயங்கள்

அப்படியே நிறைய உப்பு இருக்கிறது அதை வைத்து கடலுக்கு கடியில் இருந்து எடுக்கப்பட்ட உடல்தான் தான் அவர் கண்டுபிடிச்சாரு கண்டுபிடிச்சிட்டு அவர் ஒரு ஆச்சரியத்தை சொன்னாரு கடலுக்கு அடியில் இருந்து எடுக்கப்படுகிற எத்தனையோ உடல்கள் அது சிதைக்கப்பட்டு போகும் பால்படுத்தப்பட்டு போகும் ஆனா இவன் உடல் ஏதோ ஒரு வகையாக பதப்படுத்தப்பட்டிருக்கிறது கெட்டு போகாமல் அது என்ன பொருள் மூலமாக பாதுகாக்கப்பட்டதுங்கிறது அறிவியல் எங்களுக்கு சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடலை வச்சு அவர் உள்ளே பயணித்த பொழுதுப்பட்டான் அதோடு நிறுத்தி அடுத்து குரான் எடுக்கிறார் இந்த மாரிசு புகை இந்த உடலை பற்றி குரான் சொல்லியிருக்கிறது என்று ஒரு விஞ்ஞானி சொன்ன பொழுது குரானில்

பாதுகாக்கப்படும் இன்னைக்கு வரைக்கும் தைரியமா சொல்லப்படும் ஒரு கிறிஸ்தவ பாதிரி டாக்டர் பில்லருங்கிறவர் குரான ஆய்வுகள் உள்ள வந்தாரு அவருடைய நோக்கம் என்னன்னா ஒரே ஒரு நோக்கம் தான் எப்படியாவது குரான்ல இருந்து தப்ப கண்டுபிடிச்சு கிறிஸ்தவ மதத்தை வந்து உயரத்துக்கு கொண்டு போயிருங்கிற அவருடைய எண்ணம் உள்ள வந்தாரு நிறைய ஆயுதங்கள் ஆய்வு செஞ்சாரு இன்று நம்ம ஓதுன ஒரே ஒரு வசனம் அவர் அப்படி ஈர்த்திருச்சு தப்பத்தியதா அபிலகமே ஒத்தப்படும்

இந்த குர்பான பொய்யாக்குறதுக்கு பத்து வருஷம் அவனுக்கு ஒரு சான்ஸ் இருந்துச்சு சும்மா பொய் காண்டியாவது அவன் கலிமா சொல்றன்னு சொல்லிட்டான் வைங்க இந்த குரான் ஆயத்து கொய்யாயிடும் அது கூட அவனால முடியல எனவே குர்ஆன் என்பது எது குர்பானில் சொல்லப்பட்டதோ இறுதி வரைக்கும் அது மாற்றப்படாத ஒண்ணுங்கிறத அவர் அந்த வார்த்தையிலிருந்து பொரிந்து கொண்டு அந்த டாக்டர் பில்லர் கலிமா சொல்லி குரான் குரான் இயக்கப்பட்டார் இப்படி உலகம் முழுக்க குரானால் ஈர்க்கப்பட்ட பெருமக்கள் நிறைய உண்டு நான் சில நாட்களுக்கு முன்னால் கூட சொன்னேன் இந்த நேரத்தில் சொல்லுவது பொருத்தம் கன்னடாவை சேர்ந்த ரெண்டு இளைஞர்கள் ஒரு இளைஞர் இளைஞரும் காதலிக்கிறார்கள் ரெண்டு பேரும் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கிறாங்க காதலிச்சு கல்யாணம் முடிக்கலாம் நினைக்கிறார் இந்த இளைஞர் முஸ்லீமும் அந்த அப்பா கிறிஸ்டின் கல்யாணம் முடிக்கலாம் பேரண்ட்ஸ் போய் சொல்றாங்க பெற்றவங்க சொன்னாங்க முஸ்லீம் அல்லாத ஒரு பெண்ணை இப்படி கல்யாணம் முடிக்க முடியும் அப்படி கல்யாணம் முடிச்சு வாழ்ந்தால் விபச்சார உறவு குரான் எடுத்துக்காதுன்னு சொன்னார் உடனே அவர் சொன்னார் நான் கன்வெர்ட் பண்ற முஸ்லீமாக மாறும்னா அப்படின்னு கேட்டான் தாராளமா நீ அப்படி மாறி வந்தால் அங்கன்னு நம்ம களி மிக்காம முடித்து வைக்கலாம்னு சொல்லிவிட்டாங்க இந்த பெரண்ட் சரின்னு சொல்லிவிட்டு அந்த பெண்ணிட்ட கண்ணடிங்ஸை போய் சொன்ன உடனே அந்த அம்மா சொல்லிச்சு சரி நான் இஸ்லாத்துக்கு வர ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் நீ சொல்கிறதுல நான் களிமா சொல்ல முடியாது நான் முதல்ல இஸ்லாத்தை பத்தி தெரியலை எனக்கு ஒரு அது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆறு மாசம் டைம் அதுக்குண்டான எல்லா ஐடியும் எனக்கு ஏற்பாடு பண்ணிக்கொடுதுன்னு சொன்ன உடனே இவர் குரான தூக்கி அந்த பெண்ணிட்ட கொடுத்தார் பொதுவாக கண்ணடியை பொறுத்த வரைக்கும் எதையுமே டீப்பா ஆய்வு பண்ணுவாங்க மேலோட்டமான நம்மள மாதிரி மேலோட்டம் பண்ண மாட்டாங்க எதையுமே ஒரு ஆய்வு பண்ணி அந்த அம்மா ஒரு ஆறு மாசம் ரிசர்ச் பண்ணது குரான வச்சு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கு ஆறு மாசத்துக்கு பின்னால் இவர் சொன்னாரு சரி இப்ப நீ கரிமா சொல்றியா நம்ம கல்யாணம் முடிச்சுக்கலாமான்னு கேட்கறேன் நான் கரிமா சொல்லி முஸ்லீம் ஆகிறேன் அதை ஒன்று நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லி சொன்னோம் ஏன் கேட்டப்போ நம்ம சொன்ன வார்த்தை நான் நினைக்கிறேன் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் கற்பு என்பது இருக்குதுன்னு குரான் சொல்லுது எனவே குரான் உங்கள்கிட்ட இருக்கிறத குரானுடைய வாழ்க்கையில நீங்க நம்ம சொல்லுச்சு எனக்கு குரானுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒரு முஸ்லீம் தான் எனக்கு கல்யாணம் முடிக்கிறேன் உலகத்தில் நிறைய உண்மைகள் வெளிவந்து கொண்டே இருக்கும் எனவே காலத்திற்கும் அப்படியே காணும் எந்த காலத்திலையும் குரான் தொற்று போகாது அறிவியல் உலகம் எவ்வளவு முன்னுக்கு போனாலும்

منافعات سيو، أعمل <سؤال> سيو، آي مسيو، هني مكرر كوند بوي سير بو، الله كير بوي الحمد لله رب العالمين، اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشوعنا وتمت أعمالنا وتجاوزنا سيئاتنا وتوفنا مع صلى <applause> الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا صل عليه وسلم